குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம sakthi peedam வாயிலாக மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மே மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேதுக்கள் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு மனுஷங்களுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான பங்காற்றுது. அதுலேயும் குறிப்பாக ராகு கேதுக்கு நிழல் கிரகங்கள் சனி குருவுக்கு அப்புறம் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடியது ராகு கேதுக்கள். அப்போ அவங்களுடைய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்க போகுது. அந்த பயிற்சி இப்போ இந்த வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. நம்ம மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்குன்றது விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு மிதுனத்திற்கு நான்காம் இடத்தில் கேதுவும் பத்தாம் இடத்தில் ராகுவும் பயிற்சி ஆயிட்டு இருந்தாங்க. அப்போ கடந்த ஒன்றரை ஆண்டு, அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் மிதுனராசி நேயர்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பம், பயம், வீடு சார்ந்த பிரச்சனைகள், வீட்டில் சில சில நேரங்களில் சண்டை, வீடு மாற்ற வேண்டியது, வீடு அமையாம கஷ்டமா இருக்குது, வீடு விற்காம கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் அதனால சில பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சு அந்த வீடு ஒழுங்கா முடியாம பிரச்சனைகள், இந்த மாதிரி வீடு சார்ந்த பிரச்சனைகள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கு. அம்மாவுடைய ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள். அது மட்டும் இல்லாம அம்மா நல்லா இருந்தாங்கன்னா அம்மா கூட உங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், தகராறுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டுச்சு. கல்வியில மந்தத்தன்மை, மிதுனராசி மாணவர்களுக்கு கல்வி சரியா இல்லை இந்த ஒன்றரை வருஷமா, சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டது. இதுதான். சரி, இப்போ கடந்த ஒன்றரை ஆண்டு ராகு பத்தாம் இடத்துல இருந்தனால என்ன பிரச்சனை? தொழிலில் சில அதிரடி மாற்றங்கள், ஐடி துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம், ரிசர்ச் ஆய்வு சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம், அரசு துறைகள் இருக்கவங்களுக்கு பின்னடைவு, சில எதிர்பாராத சங்கடங்கள், சில எதிர்பாராத பணி இடமாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டது. சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எதிர்பார்க்காத சில, அதாவது உங்களை வந்துட்டு தரேன்னு சொல்லிட்டு தர முடியாம போய் ஏமாத்தல, பட் இருந்தாலும் வர வேண்டிய நேரத்துல உங்க பணம் வராம போனதுனால ஏற்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்துச்சு. இந்த வரக்கூடிய பயிற்சி மிதுனத்திற்கு மிக சிறப்பான பயிற்சி. காரணம், பத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு ராகுவும் நாலிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. இது இது ரெண்டுமே ஆபோக்லிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. மூணாம் இடம் உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்திற்கு வரும் கிரகம் மிகச்சிறந்த நற்பலன்களை செய்யும். அதுலேயும் பாவ கிரகமா இருந்தா இன்னும் கூடுதல் சிறப்பு உபஜயஸ்தானத்துக்கு வந்தா. ஸோ என்ன நடக்கும்? கேது மூணாம் இடத்துக்கு வருது. சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு முடிவு வரும், ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா?
உங்களுடைய தம்பி அல்லது தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா அதில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த உடல்நிலை சற்று இதாகும், முன்னேற்றம் அடையும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நெட்வொர்க் அது வந்து கொஞ்சம் பெருசாகும். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய புது நபர்கள், புது கான்டாக்ட்ஸ், அவங்க மூலமாக தொழில், அவங்க மூலமாக வருமானம், அவங்க மூலமாக பிஸ்னஸ் வாய்ப்பு, இந்த மாதிரி நெட்வொர்க் பில்ட் ஆகும். பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். தினமும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒர்க்குக்காக போயிட்டு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பிரயாணங்கள் ஏற்படும். அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ஈடுபாடு சற்று குறையும், அதிகரிக்காது, குறையும். ஏன்னா கேது மூன்றாம் இடத்துக்கு வரும்போது தாம்பத்திய ஈடுபாடுகள் குறையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கேதுவால. இப்ப ராகுவால, ராகு ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது என்ன ஆகுது? உக்ர தெய்வங்களின் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். காளி, துர்க்கை, வராகி இந்த மாதிரி உக்ரமான தெய்வங்கள், கையில் ஆயுதம் ஏந்தி இந்த கோரை பற்களோடு நாக்கு நீட்டின மாதிரி இருக்கக்கூடிய முனி, இந்த மாதிரி தெய்வங்கள், கருப்பு, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் உங்களுக்கு இந்த டைம்ல வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தந்தைக்கு சிறு சிறு கஷ்டங்கள், சங்கடங்கள், உடல்நல குறைவுகள் ஏற்படலாம். ஆனா அவர் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அது வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நீண்ட தூர பிரயாணங்கள், குறிப்பா வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஆஹ் ஏதாவது ஒரு கோயில் பயணம், லைக் ரொம்ப தூரம் இருக்கிற கோயில், ஒரு காசி, ஒரு பத்ரிநாத், இந்த மாதிரி ஏதோ சம்திங் ஒரு பெரிய நீண்ட தூரம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வரும் வாய்ப்பு. தூரமா இருக்கிற கோயில், வேற பாஷை பேசுற மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சென்று வரக்கூடிய வாய்ப்பு. உணவு குழாய் பகுதி, நெஞ்சு பகுதி, இந்த தொண்டையோட அடிப்பகுதி, இதுல சிலருக்கு எரிச்சல்கள், ஆஹ் புண் மாதிரி ஆஹ் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். சற்று உணவில் காரத்தை ஆஹ் மற்றும் எண்ணெய் பதார்த்தமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து ராகு இந்த ஆன்மீக கலைகள், வாசி, மூச்சுக்கலை, ஜோதிடம், மாந்திரீகம், இந்த மாதிரி கலைகள் மேல ஆர்வம் அதிகரிக்கும். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி பிள்ளைகள் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த ராகு கேது பயிற்சியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள். சனி பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால தொழிலில் சில மந்தகதிகள் ஏற்படலாம், கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து எப்பயும் போல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் தவறாமல் வழிபடுங்க. அதே மாதிரி பூமி கிழங்கு, அதாவது பூமி சக்கரை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு, அதில் இனிப்பான கிழங்கு இருந்ததுனாக்கா அதை படைத்து புதன்கிழமை என்று வராகி அல்லது வராக பெருமாள், இந்த ரெண்டு தெய்வங்கள் ஏதாவது ஒருத்தருக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது ரொம்ப சிறப்பு. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ராகு காலத்தில் மௌன விரதம் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சரி, இதான் மிதுன ராசி நேயர்களுக்கான பலன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒத்து போச்சுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க என்ன விஷயம் ஒத்து போச்சுன்னு. உங்கள் நண்பர்கள் ஒரு நாளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா தவறாமல் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.